ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து முட்டை தொக்கு தான் செய்ய போகிறேன். சோம்பு போட்டு தாளித்து தக்காளி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு ம சாம்பார் தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு சிம்மில் வச்சு அப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றி முட்டை வந்து வெந்ததுக்கப்புறம் தான் மாற்றி போட்டு தோசை புரட்டின மாதிரி மாற்றி போட்டு அதுக்கப்புறம் தான் கிளறணும். உடனே கிளறிங்கன்னா ஒரு மாதிரி கூ முட்டை வாடை வரும், ஒரு மாதிரி கூழ் மாதிரி கொல கொலன்னு போயிடும். அதனால் மசாலா போட்டோடனே லைட்டாக தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா அந்த மாதிரி நல்லா தொக்கு மாதிரி வரும். சிம்பிள் மெத்தடு, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதுதான் எங்கள் வீட்டு காலை டிஃபன். என் பொண்ணுக்கு ஸ்கூலுக்கு மத்தியானம் லஞ்சுக்கும் நான் அன்றைக்கி இதை தான் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டேன். வந்து கோவக்காய் பொரியல் மத்தியானம் லஞ்சுக்கு செஞ்சேன். எண்ணெய் விட்டு கோவக்காயை அப்படியே போட்டு நல்லா சிம்மில் வச்சு வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சு வதக்கிட்டு அதுக்கப்புறம்தான் சாம்பார் தூள் போட்டு நல்லா வறுத்து எடுக்கணும். லாஸ்ட்டில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி அந்த கிளறி மிளகுத்தூள் போட்டு இறக்கிற வேண்டியதான். முட்டை ஊற்றின உடனே கிளறிடாதீங்க. அது முட்டை லைட்டாக வெந்ததுக்கப்புறம் தான் அப்படியே மாற்றி போட்டு கிளறணும். முதல்ல கிளறுனா நல்லா இருக்காது. இப்படி கிளறினா தான் உதிரியாக வரும். இது எங்கள் வீட்டு மத்தியானம் லஞ்சுக்கு முட்டை வேக வச்சுருக்கேன். கோவக்காய் பொரியல், அப்புறம் பழைய பாவக்காய் புளிக்குழம்பு தான், தயிர். இதுதான் எங்கள் வீட்டு மத்தியான லஞ்ச். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.